இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நான்காவது நாளாகவும் தொடரும் நிலையில் ஈரானுக்காக இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் என பாகிஸ்தான் சொல்லியிருப்பது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அணுகுண்டு தயாரிப்பில் ஈரான் தீவிரம் காட்டுவதாக கூறி அந்நாட்டின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் வியாழக்கிழமை இரவு தாக்குதல் நடத்தியது. அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் நகரங்களை குறிவைத்து ஈரான் ராணுவம் ஏவுகணைகளை ட்ரோன்கள் மூலம் தீவிர தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதில் பெரும்பாலான ஏவுகணைகள் நடுவானில் வழிமறித்து அழிக்கப்பட்டன. எனினும் ஒரு சில ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது விழுந்தும் வெடித்து சிதறின. இதனால் இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலம், பாட்யாம் உள்ளிட்ட நகரங்களில் ஏராளமான கட்டடங்கள் உருக்குலைந்தன. இரு நாடுகளிடையே தொடர்ந்து மோதல் நீடித்து வரும் நிலையில் நேற்றிரவு ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 2 பெண்கள் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 70க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அத்தோடு ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள அமெரிக்க தூதரகம் லேசாக சேதமடைந்துள்ளது. இதையடுத்து தூதரகம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் மூத்த அதிகாரி மற்றும் ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினரான ஜெனரல் மொஹ்சென் ரெசா அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளார். ஈரான் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளித்த ஜெனரல் மொஹ்சென் ரெசா, இஸ்ரேல் எங்கள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் என பாகிஸ்தான் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அணு ஆயுதங்களை ஒழிப்பதற்கான சர்வதேச பிரச்சார அமைப்பின் தரவின்படி உலகளவில் அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடுகளில் இஸ்ரேல் மற்றும் பாகிஸ்தான் ஆகியவை அடங்கும். இந்நிலையில் ஈரானிற்காக இஸ்ரேல் மீது பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் என ஈரான் ஜெனரல் மொஹ்சென் ரெசா அளித்திருக்கும் பேட்டி பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் பாகிஸ்தான் இதனை உடனடியாக மறுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.